அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒரு கடவுளுடைய அம்சமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோங்க. அதாவது நிறைய பேர் சிவனுடைய அம்சமாக அல்லது சிவபெருமானுக்கு பிடித்த ராசிக்காரங்க இவங்க தான். அதே போல் முருகப்பெருமானுக்கு பிடித்த ராசிக்காரர்கள், அதே போல் கடவுள் பிறந்த அந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இப்போது இந்த வீடியோவில் பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார், பெருமாளுக்கு பிடித்த ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராசியில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கிறதால என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த கடவுளினுடைய அருள் அதிகமாக இருக்கும், பக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த வகையில் ராமாயணத்தில் ராமர் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது, அந்த ராசியில் பிறந்தவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு எனக்கு இந்த கடவுள் தான் ரொம்ப பிடிக்கும், நான் இவருடைய பக்தர் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அவருடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக நிறைய நல்ல பலன்களை தெரிஞ்சுக்கணும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போது நீங்கள் வாழ்க்கையில் பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு கூட என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு குழம்பி போயிருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ராமாயணத்தில் ராமர் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அது போலவே தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருமாளுடைய அருளாசி நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுடைய அவதாரமான பரசுராமன் அவதாரத்தில் பரசுராமன் கன்னிராசியில் பிறந்திருப்பார். இதனால் கன்னிராசியில் பிறந்திருக்கிறவங்க பெருமாளுடைய அம்சம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 ராசிகளில் பெருமாளுடைய அவதாரம் எடுப்பதால் இவை பெருமாளுக்கு உகந்த ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் பெருமாளை நினைத்து வணங்கினாங்க அப்படின்னா நினைத்தது கைகூடும் எனவும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதாவது நாம் இப்போ பார்த்தது போல பெருமாளுடைய அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் போதும் ஒவ்வொரு விதமாக விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னும், அதே போல் இந்த பரசுராமர் அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லும்போதும், ராமாயணத்தில் பார்க்கும்போது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் முக்கியமாக ஒவ்வொரு அவதாரங்கள் எடுக்கும்போதும் அவருடைய நிலையை மாற்றிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் முன்பு பார்த்தது போல முதலாவதாக கடகம் ராசி. கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெருமாளுடைய அருள் கண்டிப்பாக இருக்குமா. இந்த ராசிக்காரர்கள் நான்காம் ராசியான கடகராசிக்கு சந்திரன் அதிபதியானவர். கடகராசியினர் சுறுசுறுப்போடு பணி செய்யக்கூடியவர். அதுபோல கடகராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே நன்கு ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் கடகராசியை சார்ந்தவங்க அப்படின்னா இப்படி கடகராசியில் பிறந்தவங்க எந்த விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்து தான் செய்வாங்க அப்படின்னும் மிகுந்த சுறுசுறுப்போடு இருப்பாங்க என்றும் சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு உங்களுக்கு அது போல் இருக்கிறதா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் தலைமை பதவிக்கு தகுதி உடையவர்களாக இருப்பாங்களாம். சகிப்புத்தன்மையுடன் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். இவர்களால் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் நடக்காதான். உதவக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்களாம். தான் கொண்ட வாதத்தில் ரொம்பவே பிடிவாதமானவர்களாக கடகராசிக்காரங்க இருப்பாங்களாம். இத்தகைய பெருமாளுடைய அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்கள் பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே இந்த நாளில் தான் வணங்கணும், புரட்டாசி மாதத்தில் தான் வணங்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எல்லா நாட்களுமே இப்படி பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டாங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பான பலன்களை அவங்க பெறுவாங்களாம். நவகிரகங்களில் புதன் கிரகத்துக்கு உரிய மாதமாக இருக்கிறது புரட்டாசி மாதம் தான். அந்த புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் மகாவிஷ்ணு. எனவே தான் புதன் கிரகத்தின் அருளை பெற விஷ்ணுவினுடைய வழிபாடு புரட்டாசியில் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெருமாளுடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய புதனுக்கு உரிய வீடு கன்னிராசி. இந்த ராசியில சூரியன் அமர்வதும் புரட்டாசி மாதத்துல தான். இந்த மாதத்துல பெருமாளுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் புரட்டாசியில எந்தெந்த ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதில் முதலாவதாக கடகம் ராசிக்காரர்களை பார்த்தோம். அதே போல் அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரங்க வசீகரிக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. பேச்சில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. நாம் அவங்கக்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாத அளவுக்கு அவங்க எதிரிலேருந்து பதில் கொடுப்பாங்க.
மேலும் இதனையும் எதையுமே நாம் திட்டமிட்டு திறமையோடு முடிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. இதில் ஒன்று நான் எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எதையும் செய்யாமல் திட்டம் போட்டு கண்டிப்பாக அந்த விஷயத்தை சரியாக செய்து முடிப்பாங்களாம். இந்த ராசியினர் தொழிலில் ஆர்வமுடையவர்களாகவும் நினைத்ததை முடித்து காட்டக்கூடியவர்களாகவும் ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. மேலும் அனைவருக்கும் உதவக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாகவும் எதிலுமே கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்களாம். ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக வசீகரிக்கக்கூடிய தோற்றம் மட்டும் இல்லாமல் வசீகரிக்கும் தன்னுடைய பேச்சையும் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ரிஷபராசிக்காரங்க அல்லது உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் நண்பர்களோ ரிஷபராசியில் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகிறதா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் கன்னிராசியினர் யாரையுமே புண்படுத்த மாட்டாங்க. தவறு செய்பவர்களை கூட அன்பால் திருத்தி வரக்கூடியவர்களை தான் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது யாரையாவது கஷ்டப்படுத்திட்டு அதில் சந்தோஷம் பார்க்கணும் அப்படிங்கிறது எப்போவுமே அவங்க நினைக்க மாட்டாங்க. பன்முகத்துறையில் பணியாற்றிவிட்டு வெற்றி காண்பாங்க இந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இடத்திற்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை அட்ஜஸ்ட் செய்து கொள்ளக்கூடிய பண்புகள் உடையவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தலைமை பண்பு கொண்டவர்களாகவும் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. எப்போதுமே மற்றவர்களை கஷ்டப்படுத்தாதது மட்டும் இல்லாமல் அது நிறைய விஷயங்களில் வெற்றி காணக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது இது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு கிடையாது, எல்லாமே தெரிந்து கொள்வாங்க. அதை எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாகவும் செயல்படுவாங்க. அதே போல் நாம் ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நான் தான் ராஜா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவர்கள் எல்லாத்துலேயுமே தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு. மேலும் எதையுமே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை படைத்தவங்க இந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். பிறர்கிட்ட சண்டை போடாமல் காரியத்தை சாதுரியமாக முடிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க கன்னிராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு சண்டை போட்டு தான் இந்த விஷயம் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா முக்கியமாக இவர்களுக்கு பெருமாளுடைய அருள் இருப்பதால இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க கிட்ட புரிஞ்சுக்க முடியும். இப்போது நம்ம பார்த்தது போல கடகம், ரிஷபம், கன்னி இந்த 3 ராசிக்காரங்க நிச்சயமாக பெருமாளுடைய அம்சத்தை பெற்றவங்க அப்படின்னு சொல்றதால இந்த ராசியில நீங்களும் ஒரு ராசிக்காரங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த 3 ராசிக்காரங்களும் கண்டிப்பாக பெருமாளை நினைத்து வழிபட்டாங்க, வணங்கினாங்க அப்படின்னா நினைத்தது கைகூடும் என்று சொல்லப்படுது. இது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாங்க. பன்முக வெற்றியை பெறக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் நிச்சயமா பெருமாளுடைய அம்சத்தை பெற்றவங்க. நீங்க கண்டிப்பா திருப்பதிக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரும். அப்படி என்னால் திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னு சொல்றீங்களா? உங்க வீட்டுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோவிலுக்கு வாரம் முழுவதும் சென்று வழிபடுங்க. அல்லது வாரத்தில் ஒரு நாளான சனிக்கிழமை நாளில் சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமா அது உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பெருமாளுடைய அம்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.